தென் சென்னையில் நீயா நானா முக்கிய புள்ளியுடன் மல்லுக்கட்டும் குஷ்பு. நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டன. பிரதான கட்சிகளான அதிமுக, திமுக தேர்தல் அறிக்கை மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் இந்த சூழலில் தமிழகத்தில் மூன்றாவது அணியை உருவாக்கும் நோக்கில் பாஜக செயல்பட்டு வருகிறது. கடந்த தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பாஜக தற்போது தனித்த களம் காண உள்ளது. இதற்கான பணிகளை தீவிரப்படுத்தியுள்ள பாஜக தரப்பு வேட்பாளர்கள் பட்டியல் தயாரிப்பிலும் இறங்கியுள்ளதாக கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் பாஜகவின் தென்சென்னை தொகுதிக்கான தலைமை தேர்தல் பணிமனை வேளச்சேரி ராம்நகர் ஆறாவது பிரதான சாலையில் இன்று திறக்கப்பட்டது. இத்தொகுதியில் கடந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட தமிழச்சி தங்கபாண்டியன் வெற்றி பெற்றதை அடுத்து இம்முறையும் அவரை களம் காணலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தென்சென்னை தொகுதி பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தனன் போட்டியிட்டார். இத்தகைய சூழலில் வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடுவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாஜக சார்பில் களமிறங்க அக்கட்சியின் மாநில செயலாளர் எஸ் ஜே சூர்யா மற்றும் நடிகை குஷ்பு ஆகியோர் முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த தேர்தலில் சிறப்பாக களப்பணியாற்றிய நடிகை குஷ்புவுக்கு சீட்டு வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட கூட்டணி கட்சியான அதிமுக போட்டியிட்டது. இந்த சூழ்நிலையில் இம்முறை நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் களமிறங்க இரு பெரும் புள்ளிகள் மும்முரம் காட்டி வருகின்றன.